அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ஜூலை ஏழாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்றை ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக தாமாகவே நடக்கக்கூடிய நல்லவையாக பல நிகழ்வுகள் அமைவதற்கான சூழலை கிரகநிலைகள் உருவாக்கி கொடுக்கின்றன. அதிலும் குறிப்பாக மிக வலுவாக ஏழாம் தேதி முதலே சுக்கிரன் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தில் வலம் வரப்போகிறார். சந்திரன் இந்த தருணத்தில் வளர்பிறை சந்திரனாக அதிக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் சாதகமாக வலம் வருகிறாருங்க. அதே போன்று ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அர்த்தாஷ்டகஸ்தானத்தை விட்டு விலகி பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்து குருவுடன் இணைந்து ஒரு மங்கள யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் தாமாக விலகக்கூடிய யோகம் உண்டு. இந்த தருணத்தில் அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். சில விஷயங்கள்ல கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள முடியும். அதிலும் குறிப்பாக பாதசனியாக அமர்ந்திருக்கக்கூடிய ராசியின் அதிபதி அக்ரம் பெற்றிருக்கிறார். இது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வேளையில் அதிக கவனமும் விழிப்புணர்வும் ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பு காரணமாக மட்டுமே தேவை. மற்ற கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக உள்ளன. அதிலும் குறிப்பாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. அவருடைய சுப பார்வை வலுவாக ஒன்பது பதினொன்று மற்றும் ஜென்ம ராசியில் அபரிவிதமாக கிடைக்கிறது. குருவின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பது அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவே திட்டமிட்டதை விட நல்ல மாறுதல்கள் மிகவும் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு குருவுடன் இணைந்து குரு மங்கள யோகத்தை இரட்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எதிர்பாராத பல நல்ல நிகழ்வுகள் தாமாகவே உருவாகக்கூடிய ஒரு சூழல் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ராசியின் அதிபதி அக்ரம் பெற்றாலும் கூட இரண்டாம் இடத்தில் தான் அமர்ந்திருக்கிறார். எனவே பெரிய அளவிற்கு நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் இல்லை. நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் மிக அற்புதமான மாற்றத்தை மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் மிக வலுவாக ராகு மூன்றில் இருக்கிறாருங்க. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டை இடக்கூடிய அனைத்து காரிய தடைகளையும் தகர்த்தெறிகிறார். கேது ஒன்பதில் இருப்பதால் எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் ரெட்டிப்பு வளர்ச்சியும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதற்கான சூழலை மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறார். இதன் காரணமாக திட்டமிட்டதை விட மிக சிறப்பான மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்புகளும் வலுவாக கிடைப்பதற்கான சூழல் உண்டு. நவகிரகங்களில் வலிமை வாய்ந்த ஐந்து கிரக நிலைகள் மிகவும் சாதகமாக இருக்கின்றன. இதைவிட சுக்கிரன் சப்தமஸ்தானம் ஆகிய ஏழில் நுழைகிறாருங்க ஏழாம் தேதி முதல். எனவே எதிர்பார்ப்புகள் எந்த விஷயமாக இருந்தாலும் அவை உங்களுக்கு பூர்த்தியாவதற்கான யோகம் உண்டு. அங்கு ஏற்கனவே வித்யாகரகரான புதனும் வீற்றிருக்கிறாருங்க. மேலும் இந்த வேளையில் சூரியன் ரூணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறில் வலுவாக வீற்றிருக்கிறார். சூரியன் ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் மூன்று, ஆறு, பதினொன்று, பத்து ஆகிய இடங்களில் அசூர வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். அதில் ஒரு இடமான ஆறாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பது மிகவும் சாதகமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனும் வளர்பிறை சந்திரனாக இந்த வாரம் முழுவதும் வலம் வரப்போகிறார். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பு இருக்க பெரும்பாலும் நவ கிரகங்களுமே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் மிகவும் சாதகமாக இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே அலட்சியம் வேண்டாம். இந்த தருணத்தை உங்களுடைய இலக்கை நோக்கி அடைவதற்கான பணியில திட்டமிட்டு பல வாய்ப்புகளை உருவாக்கினீர்கள் என்றால் அவற்றில் மிக பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்பும் நல்ல முன்னேற்றமும் வலுவாக உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலை நிச்சயமாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. குடும்ப ரீதியாக குரு, சூரியன், ராகு, சுக்கிரன், புதன் போன்ற பெரும்பாலான கிரகநிலைகள் மிகவும் ஆதரவாக வலம் வருகின்றன. எனவே குடும்பத்தில் அனுகூலமான பல நல்ல விஷயங்கள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சூழல் உண்டு. தேவைக்கேற்ப வருமானம் உயரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். இந்த தருணத்தில் ராசியின் உச்ச அதிபதி பஞ்சமஸ்தானத்திற்குள் பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்குள் நுழைவதால் நீங்கள் நினைக்கக்கூடிய புனித பயணங்கள் மேற்கொள்வதற்கான யோகம் கிடைக்கிறது. குடும்ப சுற்றுலா செல்வதால் மனதிற்கு அமைதியும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சுப விரயங்களை நிறைந்து சந்திப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. இந்த தருணத்தில் எதிர்பாராத வகையில் குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் பல நல்ல விஷயங்கள் மிக சிறப்பாக அமையும். திருமண பாக்கியம் மற்றும் புத்திர பாக்கியம் உள்ளிட்ட மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய வகையில் சிறப்பான விசேஷ தருணங்களை இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான சூழல் உண்டு. மகிழ்ச்சியை அள்ளித்தரக்கூடிய வகையில் பல விஷயங்களை குரு பகவான் மிக சிறப்பாக மாற்றி கொடுக்கிறாருங்க. ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோக ரீதியாக ராசியின் அதிபதியான சனி பகவான் வக்ர பெற்றிருப்பதால் சற்று பணிச்சுமை என்பது அதிகரிக்கலாம். இந்த தருணத்தில் சற்று நிதானமும் பொறுமையும் மிக முக்கியமாக தேவை. ஏனென்றால் மிகப்பெரிய சவால் நிறைந்த காரியங்களை கூட கண்ணும் கருத்துமாக செயல்பட்டு சாதனை புரிவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை கவனக்குறைவால் தவற விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டுங்க. அது போன்ற சின்ன சின்ன விஷயங்களை கூட மிகைப்படுத்தி உங்களுடைய செயல்பாடுகள் சாதகமாக இல்லை என்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சி செய்யலாம். எனவே இந்த வேளையில் சற்று அலட்சியம் இல்லாமல் கூடுதல் கவனத்துடன் உத்தியோக ரீதியான பணிகளில் ஈடுபடுவது மகர ராசிக்காரர்களுக்கு பல சிரமங்களை நிச்சயமாக விலக்கும். ஆனால் அதே வேளையில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பணி சார்ந்த விஷயங்கள் மிக சிறப்பாக அமையும். மறுக்கப்பட்டு வந்த பல சலுகைகள் காரணமின்றி மறுக்கப்பட்ட அனைத்தும் இந்த தருணத்தில் தாமாகவே உங்களை வந்து சேருவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய எந்த முயற்சியாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வருகிறது என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உறுதிப்படுத்துகின்றன. தொழில்துறை, வியாபாரத்துறையில் மிகவும் அனுகூலமான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு ஏற்பட்டு வந்த போட்டிகள், கடுமையான நெருக்கடிகள் போன்றவை விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒற்றுமையும் தொழில் ரீதியான வளர்ச்சியும் இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. புதிய யுக்திகளை இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாம். அவை அனைத்தும் உங்களது தொழில் ரீதியான வளர்ச்சிக்கு மிக பெரிய அளவில் அடித்தளமிடக்கூடிய வகையில் சிறப்பான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் மிக வலுவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இந்த தருணத்தில் கடனை அடைத்து தொழிலை விரிவுபடுத்துவதற்கான நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிறைவாக அமைய போகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஏழில் வருவதால் கலைத்துறையில் எதிர்பார்த்த வாய்ப்புகள் மிகவும் வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. பல்வேறு வகையான ஏமாற்றங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய சூழல் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் பல்வேறு வகையான குழப்பமான மனநிலைகளிலிருந்து வெளிவருவதோடு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை கலைத்துறையில் நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் சந்திக்கலாம். அரசியல் ரீதியான பணிகளிலும் மக்களின் மன ஓட்டங்கள் என்ன எண்ணங்களை கண்டறிந்து அவற்றிற்கேற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகள் துரிதமாக அமைவதால் மக்கள் மத்தியில் உங்களது நடவடிக்கைகளுக்கு மிக பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கும். நீங்கள் நினைத்த இலக்கை அடைவதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக வலுவாக மகர ராசிக்காரர்களுக்கு அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. இந்த தருணத்தில் கல்வி ரீதியான பணிகளில் வித்யாகாரகரான புதனும் சுக்கிரனுடன் இணைந்து புத சுக்கிர யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே கல்வியில் மிக சிறப்பான முன்னேற்றம் உண்டு. பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்பது போல சில கூடா நட்புகளாக இருந்தாலும் அவர்களையும் நல்வழிப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் ராசியின் உச்ச அதிபதி பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைவதால் எண்ணற்ற வகையில நீதிமன்ற வழக்குகள், பூர்வீக சொத்துக்கள் போன்ற பிரச்சனைகள் சரிவரக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் உண்டு. கால்நடை வளர்ப்பில் சிறப்பான வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு ஐந்தாம் இடத்திலும் சுக்கிரன் ஏழாம் இடத்திலும் இருப்பது உச்சபட்ச வளர்ச்சியை பெண்மணிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே மகர ராசிக்கார பெண்மணிகள் மற்ற பெண்மணிகளை விட அதிக அதிர்ஷ்டம் செய்தவர்களாகவே இந்த வாரத்தில் நிச்சயமாக பார்க்கப்படுகின்றனர். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மங்கள சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் நல்ல உயர்வு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி தாமதமும் தடைகளும் தாமாகவே விலகி நல்ல முன்னேற்றத்தை நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் பெற்றுத்தரும் மகர ராசிக்காரர்களுக்கு.